நம்ம நாகமணி எடுக்க வந்தது நம்ம சேனல் வந்து நல்லபடி ஆகணும்னு சொல்லிட்டு எடுக்க வந்திருக்கோம்.
டேய் இப்போ பாரு, நீ இப்போ நாகமணி நாகமணின்னா இப்போ உன் மணி காணாமல் போயிடும். இப்போ
இடி வந்து உடஞ்சிருக்கும்.
க்ரீன் பீட்டரா? எஸ், க்ரீன் பீட்டர் தான்.
என்ன டெட்டு
பஞ்சுருட்டான் கீழே கண்ணாடி இருக்கு, பார்த்தோம்.
பஞ்சு உருட்டான். ஆ
இரு இரு, இது பார்த்துருக்கீங்களா காணாங்கோழி?
பாம்.
வாங்க காணாங்கோழி, இப்போ வாங்க, பொறுமையாக வாங்க.
என்ன வழி?
காணாங்கோழிக்கு கழுத்தில் வெள்ளை, அதை போது பாரு, போயிடுச்சு.
கோழியா?
ஓடுது ஓடு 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 ஓடு, ஓடுறான் பாரு, ஓடுறான், ஒரே ஒரே ஓடுறா, புற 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 புற.
ஆ எல்லாம் கோழி மாதிரி இருக்குது.
இப்போ நான் இப்போ என்னடா சொல்லிட்டு இருக்கிறேன்? கோழி தான்டா சொல்லிருக்கேன், காணாங்கோழின்னு சொல்லிட்டு இருக்கேன்டா.
காணாங்கோழி காணா புரிய புரியலனா கோழி யாரா சிரிக்கிறது?
வெண்மார்பு காணாங்கோழி சொல்லு. அது பாரு, அது கொக்கு, அது வந்து மடையான்னு சொல்லுவோம். அது அந்த ஃபேமிலி தான், நாரை கொக்கு எல்லாம் ஒரு ஃபேமிலி தான்.
மடையான். ஆ நான் சொன்னா இப்போ அது வந்துட்டான்.
வெண்மார்பு காணாங்கோழி.
வெண்மார்பு காணாங்கோழி என்ன அர்த்தம்?
ஆமாம், இந்த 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 இடத்துல பாரு, இந்த ஒயிட்டாக இருக்கும், அதுக்கான அது காரணம்.
ஓஹோ
காணாங்கோழின்றது அதோட பேர்.
சரி, அதுவும் கோழி டேஸ்ட்ல இருக்குமா எப்படி இருக்கும்?
எனக்கு பாரு, அடிபட்டு செத்துருவேன் கம்முன்னு அந்த இங்கேயே ஒன்று காட்டுக்குள்ளே புதைச்சிட்டு போயிடுவேன் நான். ஐயா அங்கே ஏதோ லாப்பிங் ஏதோ டைப்பாக போகுது, அந்த மாதிரி டைப்பில் போகாது. ம் ரெட் வாட்டர் லாப்பிங் போவோமா?
ஏ பறவையே காட்டுறீங்களே, ஏதாவது பாம்பு காட்டுங்களா?
அது
அதுக்கு இன்னும் உள்ள போகணும்,
வா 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 காட்டுறேன்.
அந்த பக்கம் போகணும்.
ம்
ரெட் வாட்டர் தான்,
என்னங்க புதுசாக பில்டிங் ஏதோ வந்துருக்கு,
தெரியலீங்களேங்க அது.
அண்ணன் வேற ஏதோ பறவையை பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பறவையை நோக்கி பார்க்க போறோம். அதாவது அவர் பறவையை பார்க்க போகிறத இவர் வீடியோ எடுக்கிறாரு, அதை நம்ம வீடியோ எடுத்துக்கிறோம். பின்னாடி அதான் பின்னாடி நான் எடுக்கிறத பார்க்கறது, நான் வீடியோ எடுக்கிறத ஒருத்தர் பார்த்துன்னு வர்றாரு. அந்த பைனாக்குள்ள எப்படி இருக்கு பார்க்கணும்.
எப்படி இருக்கா?
அதில் பார்த்தவே
அது அட்ஜஸ்ட்லாம் பண்ணணும் இதெல்லாம்.
கண்ணாடி வேற போட்டேன் தெரியும்
ஆமாம், அங்கே ஒரு இது இருக்கு பாரு, பேர்டு தெரியுதா?
இல்லை? முதல்ல இங்கேருந்து பார்த்தா எங்கே தெரியுதுனே தெரியல.
அதே கண் இது இது கண்ணாடி போட்டவங்க இப்படி பார்க்கணும்.
ஆ
ஐயா மூமெண்ட் கொடுக்காத, அங்கேயே இருங்க, மூமெண்ட் கொடுக்காத.
எந்த இடத்துல இருக்குது பேர்டு? மரத்துலையா?
போயிடுச்சு.
ஆ நல்லா தெரியுது, சூப்பராக இருக்குடா.
வா, எவ்வளோ அழகாகுது. இதுலேருந்து பார்க்கும்போது எல்லாமே கிளியராக தெரியுதுங்க. ஏய் ஏய் நீங்களே சூப்பராக தெரியுங்க. அங்கேருந்து பாருங்க. ஐ சிரிக்கிற அழகாகுது. ஆ உன்னோட நீ ஃபோனில் இருக்கிற வீடியோவே ஓடுதுடா.
செம்போத்து
அதுலேயே வகை இருக்குதானண்ணா செம்போத்து?
இங்கே மோஸ்ட்லி கிரேட்டர் கூக்கல் தான் இருக்கும்.
கிரேட்னா பியூர் அந்த க கருப்பு அந்த இது மட்டும் சேர்ந்த மாதிரி.
அதை பறகுது பேர். அந்த பக்கம் இருக்கு, பின்னாடி இருக்கிறது லேப்பிங்க. இப்போ போனது கூக்கல்.
காய்ஸ், நம்ம சிறுவனை காட்டுக்குள்ளே எங்கேயோ தொலைச்சிட்டோம். அவரை தேடி இப்போ முதல்ல போவோம். நம்ம இங்கே பைனாகுலரை வேடிக்கை பார்த்துருந்தோம்னா
நீங்கள் தான் தொலைஞ்சிட்டீங்க.
சவுண்டு போடாத.
சைலண்ட்டாக ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்ன பரவான்னு தெரியல. எத்துட்டீங்களா தலைவரே?
எங்கே தெரியல.
அதாங்க அந்த பக்கம் இருக்காப்புல. சரி, அவர் சிக்னல் கொடுத்தோன்னே கிட்ட போய் நம்ம பார்ப்போம். ஆ ஏன்டாப்புல இப்போ போய் பார்க்கலாம்.
ஒருத்தர் மட்டும் போட்டு
ஒயிட் பெல்லிட் குக்கு மாதிரி இருக்குது.
என்ன கொக்கு?
ஒயிட் பெல்லிட் குக்கு.
ஒயிட் பெல்லி கொக்கா? ஃபோட்டோ காட்டுங்க பார்க்கலாம்.
ஆமாங்க ஐயா.
குக்குவா கொக்குவா?
இது வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
வாவ்,
Super, very nice. போட்டு உடைக்கிறானுங்க ஏதோ.
பின்னாடி இது இருக்கு போல இருக்கு, திக்னி மாதிரி இருக்கு
எங்கங்க
பின்னாடி. இந்த அதுக்கு பின்பக்கம்
திக்னி மாதிரியா?
சென்டர் அந்த புதர் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கு பாருங்க.
சரியா பார்க்க முடியல, அப்படிதான் இருந்துச்சு. அதுக்குள்ள காணும்.
இவங்க கேமரா பைனாகுலரில் பார்த்துட்றாங்க.
ஏங்க அன்றைக்கி திக்னி ஃபோட்டோ எடுத்தோம் இல்லைங்க, மாஞ்சி மாஞ்சியா, அது டேட்டா விட்டு காணுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ, இது குக்கு தான் தானா?
இது ஒயிட் பெல்லிட் குக்கு தான்.
அதுக்கு கீழே இருந்துச்சு திக்னி,
இவங்க என்ன பறவை பற்றி பேசுகிறாங்களோ அதோடைய ஃபோட்டோ நம்ம போடுறோம் பாருங்கள். என்ன பறவை சொன்னீங்க?
போயிடுச்சு.
ஒயிட் பெல்லிட் குக்கு
ஒயிட், அது ஒயிட் ஒயிட் குக்கு.
குக்கு. ஏய் மாற்றிலாம் சொல்லக்கூடாது, அடிச்சு விடுவோம் பேரெல்லாம்.
மிஷல் மகேஷ் மாதிரி.
தெளிவாக சொல்லுங்கள். White bell ஆ white bellied cuckoo.
white bellied cuckoo.
தொப்பை தொப்பை இருக்குது பெல்லி.
பெல்லினா என்ன சொல்லு? பெல்லினா அப்போ தொப்பையில் அந்த இதில் வெள்ளையாக இருக்குன்னு அர்த்தம், அந்த வயித்தாண்டை. ஆமாம், தப்பு தப்பாக சொன்னா வச்சுக்கா கேமரா அடிச்சு விடுவாங்க.
வெள்ளை தொக்கு என்னது? வெள்ளை தொப்பை கொக்குவா அது பேரா?
கொக்கு.
டேய் உன்னை மாதிரி ஆளுங்களை டே தமிழில் பேர் டிரான்ஸ்லேட் பண்ண விட்டா போதும்டா அப்பாடே.
நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒயிட் பெல்லி குக்குன்னீங்க.
ஒயிட் பெல்லிடு குக்கு அது இப்படி சொல்ல, வெண் வயிற்றுக்கு கு குயில்னு சொல்ல.
பெல்லிடு When white. O cook, அந்த குக்குவா? நான் கொக்கு கொக்குன்னு காதில் கேட்டேன். சரி,
சரி வாங்க போகலாம் அந்த பக்கம்.
உங்களுடைய பறவை ஆராய்ச்சியில் காக்கால எடுக்க மாட்டீங்களா?
காக்கா எப்போ காக்கா எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான இது, அது என்னப்பா இப்படி கேட்குறீங்க?
ம் ஆ
காக்கா வந்து ரொம்ப முக்கியமான பறவைப்பா காக்கா.
என்ன பறவை? அதான் காக்கா முதல்ல பறவைங்களா? இந்த இறந்தவங்களுடைய மறு ஜென்மன்னு சொல்லுவாங்க. காக்கா பறவையா?
ஓ ஏய் இவனை டே இவனை எங்கன்னா அது உட்கார வச்சிருண்டா டே இவனை எங்கன்னா அது வெறுப்பேத்துறான்டா அவன்.
இல்லை இல்லை, என்ன தலைவரே உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டால் அப்படியே போறீங்க, பதில் சொல்லிட்டு போங்க. இல்லை தெரியலனா தெரியலன்னு சொல்லிட்டு போங்க.
நான் ஏன்டா தெரிலன்னு சொல்லணும்?
சரி சொல்லுங்க, அப்போ காக்கான்னா என்ன?
நான் நான் வந்து பதில் சொன்னேன்னா அவன் சேனலில் இன்னொரு நூ இருக்கிற ப சப்ஸ்கிரைபரில் பத்து பர்சன்ட் காணாமல் போயிடும், பரவாயில்லையா?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் வேணாம்.
அப்போ கம்முனா வா.
காக்கா வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுடைய மறு ஜென்மம் இல்லையா?
எப்பா உனக்கு முன்னோர்கள் நீ நம்புனா உனக்கு முன்னோர்கள், எனக்கு காக்கான்னு நான் நம்புனா எனக்கு காக்கா, அவ்வளோதான்.
சரி சரி சரி, காக்கா ஏன் கருப்பாகுது?
எப்போதும் தானுங்க அந்த பதில்.
சரி அது உனக்கு காக்கா ஏன் கருப்பாகுது?
சரி நீ ஏன்டா அப்படி இப்போ பேசுகிற அப்படியே? அது சொல்கிறா, இதுக்கு மேலே பதில் சொல்கிறா.
நான் வாட்ட சாட்டமாக நல்லா சாப்பிட்டு இருக்கேன் தலைவரே.
ஆட்டா கடசம் சாப்பிட்ருக்கியா?
அது வெயில சுத்தினா ஓ ஓகே ஓகே.
சூதுவாது தெரியாமல் வாழ்ந்துக்கிறாராம் அவரு.
அப்ப நீங்க சொல்றதை பொறுத்துனா தெரிஞ்சுமா தெரியும், எனக்கு புரியுது.
அப்போ நான் வெளியே முடிச்சவன்னு சொல்ல வரியா?
இல்ல தலைவரே, நான் என்ன தெரியுமா சொல்றேன், ஆஹா நீங்க இப்படி நான் சா இப்படி குண்டாகுது சொன்னீங்கல்ல, அப்படி இல்ல சூதுவாய் தெரியாம இப்படி இருக்குன்னீங்கல்ல.
ஆ நான் குண்டா சொல்லவே இல்லையே. ஆ
அப்ப ஐயோ இருங்க, அம்மா கண்டென்ட் வந்துரு போல.
நீ தான் சொன்ன நான் வந்து நல்லா சாப்பிட்டு வளர்றேன்னு.
காக்கா வெயில சுத்தினா கருப்பாகுதா?
ஏன் மற்ற பறவைலாம் சுற்றுறது இல்லையா? அப்போ கொக்கு தான் வெளியில் சுற்றி நின்று இந்த இந்த குளத்துக்கல்லையே அப்படியே மணிக்கணக்கில் நின்றுச்சு வெயிலில், அப்போ ஏன் கருப்பாகல அது?
அதான் தண்ணியில் விளையாடுதுல அப்பப்ப.
ஓஹோ, நீ அப்போ குளிக்கிறதுலன்னு சொல்ல வர? ஆ காக்கா குளிக்காதுன்னு சொல்கிற.
என்ன தலைவரே?
அப்போ
நான் நான் சொல்ல
எங்கே போனாலும் அங்கேயே வந்து நிற்கிறான், எங்கே போனாலும் அங்கேயே வரான். என் வாயை போய் பெண் பிடிச்சி பார்க்குறான். இப்போ ஸ்ட்ரைக்கு என்ன ஸ்ட்ரைக் தெரில, ஸ்ட்ரைக் தான், ஸ்ட்ரைக்கே தான்.
லைட் வேறு ஆப்போசிட்டு. வாவ்,
இருக்கா போயிடுச்சா?
இருக்கு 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 இருக்கு. லாங் டைம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Brown strike.
Brown strike அதான் லாங் கிடையாது.
இது என்ன பறவை?
ஏலே கீச்சான் வந்தாச்சு, அந்த சூச பொண்ணு வந்த அந்த கீச்சான் தான்.
சூச பொண்ணு வந்தாச்சு. கீச்சானா? ஓஹோ, அது கீச்சானா பறவையா அது? அப்ப கடல் கடல்ல தானே இருக்கு அந்த பறவை அப்ப?
ஏன் கீச்சான் கடலில் மட்டும்தான் இருக்குமா?
ஆமா ஆமா, அது வேற இருக்குது. தலைவரே கொஞ்சம் பாட்டு. சரி, அந்த பறவை கடல் ஓரம் தானே இருக்கும்,
அப்படிலாம் இல்லைடா, எல்லாம் நிலப்பரப்புலேயே இருக்குடா.
நிலப்பரப்புல இருக்குமா?
அதில் வலசை பொறுத்தது.
என்ன நேம்னா கீச்சாவா?
ஆ கீச்சா, கீச்சாங்குருவி, கீச்சான் குருவியா?
கீச்சான் கீச்சான் ம் சொல்லலாம்.
ஆ என்னத்த கீச்சு அது?
அதோட குரல் வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு பொருளை கிழிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த கீச் கீச்சுன்னு குரல்ன்றாங்களா, அதுதான் கீச்சான்.
ஆ ஓ, இந்த கீச் கீச் குரல்ல பேச.
அதனால தான் காரண பேர் அது.
ஓஹோ, அப்போ
இது மாதிரி ஒரு ஒலியை எழுப்புறதுனால அது ஒரு கீச்சான், அதனால அது ஒரு காரண பேர். எல்லா பறவைகளுக்கும் தமிழில் அப்படியே ஒரு காரண பேரோட தான் இருக்கும்.
ம் நம்ம அப்போ
ஏதோ ஒரு வேலை செய்யும், இல்லை அது ஒலி எழுப்பக்கூடியதாக இருக்கும், இல்லை அது அதோடைய ஒரு ஆக்டிவிட்டி வந்து ஏதாவது சார்ந்து இருக்கும்.
ம் ம்
அது சார்ந்து ஒரு பேர், தமிழ் பேர் வச்சுருப்பாங்க.
ஓகே, அப்போ நம்ம அந்த புரியுது.
அது நம்ம மொழியோட சிறப்பு அது.
நம்ம இதை தான் வந்து அப்போ நம்ம கிட்ட இருக்க ஆளுங்கெல்லாம் கிண்டல் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பறவையோட சிறப்பம்சம் தான் வச்சு.
ஆமாம் ஆமாம். நீங்கள் பறவையோட ஒலிகள், பறவையோட பேர், அவன் அவன் பாரு, அவன் எப்படி ஆந்த கண்ணை வச்சுன்னு இப்படி பார்க்குறான் பாருன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நல்லா உருண்டை சைஸில் இருக்கிற கண்ணு வச்சு பார்க்குறது.
ஆ
இது எங்கே போனாலும் பறவைகள்ட்ட வந்து ம தமிழர்கள்ட்ட இருந்தும் பறவைகளையும் பிரிக்க முடியாது.
புரியுது புரியுது.
அவங்க எங்கே போனாலும் அங்கே கனெக்ட் ஆவாங்க. ஏதோ
ஆமாம் தலைவர், நீங்கள் சொல்கிறப்ப குருவியை பற்றி சொல்கிறேன்.
ம்
இந்த இந்த இது எங்கள் ஆயா சொன்னது தான்.
திருப்பி நீ ஆயகத்தை எடுத்த உன்னை அவ்வளோதான் நான்.
இல்லை இது இது உண்மையாலே இது வந்து சென்டிமெண்டாக நீங்களே கண்ணு கிளம்பிட்டீங்க. அண்ணா
நீ சொல்லு, நான் கண்ணு கலங்குறேன்னா கிளப்புறேன்னா நான் பார்க்குறேன், நீ சொல்லு.
சரி அண்ணா,
ஆயா காப்பிரைட் ஸ்ட்ரைக் பண்ண மாட்டாங்கல்ல.
எங்கள் ஆயா என்ன பண்ணாங்க, இந்த அப்போ பிரசவம் பார்ப்பாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் அவங்க தான் எங்கள் ஆயா தான் பிரசவம் பார்ப்பாங்க. அவங்க ஒரு குழந்தைக்கு பிரசவம் பார்த்தாங்க.
இந்த
அந்த குழந்தைக்கு வந்து இதயமே துடிக்கல.
இந்த களிப்பால் ஊற்றி கொள்கிற பாட்டி இல்லைல்ல?
இல்லை இல்லை, அதான் நல்ல பாட்டி தான். அண்ணா அந்த குழந்தைய பிரசவம் பார்த்துறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து உயிரே இல்லை, துடிக்கவே இல்லை, இதயம் துடிக்கல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம்
என்னடான்னு சொல்லிட்டு முருகன்கிட்டயே ஆகிட்டே வேண்டியிருக்காங்க.
ம்
டப்புன்னு ஒரு குருவி வந்து அந்த பொம்மை, அந்த பொம்மைன்றவாங்க குழந்தையோட
இல்லை இது இல்லை இல்லை இது இதுவும் கட்டுக்கதைன்னு தெரிஞ்சு போச்சு. பொம்மன்ட்டான். இல்லை இவன் என்ன இப்படி எக்ஸ்பிரஸ் ஆயிடுறான், அவன் கதை கூட சொல்ல தெரியாது, எக்ஸ்பிரஸ் ஆயிடுறாங்க.
குழந்தையோட இதயத்துல குத்திச்சு தலைவர. இல்ல தலைவர, குழந்தையோட இதயத்துல குத்துனுன்னு அந்த குருவி குத்துன்னு அந்த குழந்தைக்கு உயிர் வந்துச்சு. என்ன இதான்.
அது நார்மலாகவே ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, அந்த வந்து ஏதாவது வந்து மிஸ் பண்ணுறவங்க பம்ப் பண்ணி டாக்டர் பம்ப் பண்ணி படத்தில் பார்க்குறல்ல, சிபிஆர் பண்ணுறது தான்.
ம் ஆமா ஆமா
சிபிஆர் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆ ஆமா ஆமா.
அந்த கு குருவி தான் வந்து பண்ணிச்சாமா.
இதை தான் சங்கர் சார் சங்கர் சார் கிட்ட சொன்னாங்க பாரு எங்க ஊருக்கு வந்தப்ப. அவர் படத்துல வச்சிட்டாரு.
எங்க சேனல் காணாமல் போக போகிறது உறுதிங்க.
யாரு சங்கர் சாரு?
பிரம்மாண்டம்.
அவரே தப்பு பாயிண்ட் வச்சுக்கிறாரு டூ பாயிண்ட் ஒன்னு.
சூப்பர், அவர் அடிச்சார் பாரு அடுத்த அடி.